பெரியார் பல்கலைக்கழக முறைகேட்டில் குறிப்பிடப்பட்ட துணைவேந்தர் ஜெகநாதனுடைய கூட்டாளிகள் தலைமறைவு என்கின்ற செய்தி வெளியாகியிருக்கிறது. தலைமறைவான 3 பேரையும் தனிப்படை அமைத்து சேலம் போலீசார் தேடி வருகின்றனர். பியூச்சர் என்ற அறக்கட்டளையை தொடங்கி முறைகேடு செய்ததாக வழக்கு தொடரப்பட்ட நிலையில், முறைகேடு வழக்கில் ஜெகநாதன் கைது செய்யப்பட்ட நிலையில் அறக்கட்டளை நிர்வாகிகளாக இருந்த 3 பேர் தற்போது தலைமறைவாகி இருக்கிறார்கள். விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், தலைமறைவாகி இருக்கக்கூடிய 3 பேரின் விவரங்கள் என்ன, விரிவா பகிர்ந்துக்குங்க.
அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் தங்கவேல் ஆகியோர் கடந்த ஆண்டு பெரியார் பல்கலைக்கழகத்தின் பெயரை பயன்படுத்தி தங்களது பெயரில் தனியார் கல்வி நிறுவனம் தொடங்கி அதன் மூலம் சென்னை, கோவை, சேலம் ஆகிய இடங்களில் பல்வேறு இடங்களில் உள்ள பல்வேறு தனியார் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து மாணவர்களிடமிருந்து பெரும் கட்டணத்தில் மோசடி நடைபெறுவதாக எழுந்த அந்த புகாரின் அடிப்படையில் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்க சட்ட ஆலோசகர் இளங்கோவன் கொடுத்த புகாரின் பேரில்தான் கடந்த மாதம் 26ஆம் தேதி துணைவேந்தர் ஜெகநாதன் சேலம் கருப்பூர் போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். பின்னர் நள்ளிரவில் நீதிமன்ற நடுவர் தினேஷ்குமார் நிபந்தனை ஜாமீன் வழங்கியதின் பேரில் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் இந்த பூட்டர் பவுண்டேஷனின் சேர்மனாக ஜெகநாதனும், அதே போல சிஇஓவாக பதிவாளராக இருந்த தங்கவேலும், இயக்குநராக கணனியல் அறிவியல் துறையில் பணியாற்றக்கூடிய துணை பேராசிரியர் சதீஷ் மற்றும் பாரதிதாசன், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக உள்ள ராம் கணேஷ், இவர்கள் இருவரும் இயக்குநர்களாக கொண்டு இந்த பூட்டர் பவுண்டேஷன் செயல்பட்டதின் காரணமாக இந்த மூன்று பேரையும், அதாவது துணைவேந்தரை தவிர பதிவாளராக உள்ள தங்கவேல் மற்றும் இயக்குநர்களாக உள்ள துணை பேராசிரியர் சதீஷ் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழக பேராசிரியர் ராம் கணேஷ் ஆகிய மூன்று பேரும் அன்று இரவே அவர்கள் தலைமறைவானார்கள். அன்றிலிருந்து தொடர்ச்சியாக சேலம் கருப்பூர் போலீசார் அவர்களை தேடி வருகிறார்கள். ஆனால் இதுவரை அவர்கள் மூன்று பேரும் தொடர்ந்து ஒரு தலைமறைவாகவே இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த புகாரை பொறுத்தவரை இந்த புகாருக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக ஆளுநர் செயல்பட்டு வருவதின் காரணமாக இந்த மூன்று பேரையும் தற்போது பிடிக்க முடியாத ஒரு சூழலில் சேலம் போலீசார் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று பேரும் எங்கு இருக்கிறார்கள் என்ற வகையில் தான் தொடர்ச்சியாக தேடி வருகின்றனர். இதில் பெரிய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ராம் கணேஷ் வட இந்தியா சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் பதிவாளராக இருக்கக்கூடிய தங்கவேல் மற்றும் துணை பேராசிரியர் சதீஷ் ஆகிய இருவரையும் போலீசார் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தேடி வருகின்றனர். ஆனால் அவர்களை பொறுத்தவரை ஒரு தொடர்ச்சியாக தலைமறைவாகவே இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று ஆளுநர் அவர்கள் இந்த ஊழல் வழக்கில் சிக்கி கைதான துணைவேந்தருக்கு ஆதரவு திரட்டும் வகையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வந்தார். பின்னர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் 24 துறை தலைவர்களுடன் அவர் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தினார். அப்பொழுது அந்த துறை தலைவர்களிடம் நீங்கள் அனைவரும் இவருக்கு துணை நிற்க வேண்டும், இந்த பிரச்சனைக்கு காரணமானவர்கள் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் முன்னிலையிலேயே அவர் கூறிவிட்டு பின்னர் 25 நிமிடம் துணைவேந்தரிடம் தனியாக பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த ஜாமீன், நிபந்தனை ஜாமீன் வழங்கியது தவறு, அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று இந்த புகாரை கொடுத்த இளங்கோவன் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். அதே போல காவல்துறையினரும் வழக்கு தொடுத்திருந்தனர். அது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. இந்த விசாரணைக்கு வருவதற்கு முன்பாகவே ஆளுநர் அவர்கள் துணைவேந்தரை சந்தித்தது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக குற்ற வழக்கில் கைதாகி உள்ள ஒருவரை ஆளுநர் அவர்கள் சந்தித்தது சட்ட விரோதமானது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று பல்வேறு தரப்பினரும் ஒரு குற்றச்சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த வழக்கானது இன்று ஜாமீன் தொடர்பான வழக்கானது இன்று உயர்நீதிமன்றத்தில் வர இருக்கிறது. இந்த உயர்நீதிமன்றத்தில் இந்த ஜாமீன் மனு, அதாவது இவருக்கு வழங்கக்கூடிய ஜாமீன் தள்ளுபடி செய்யப்படும், ரத்து செய்யப்படும் என்று உயர்நீதிமன்றம் அறிவித்தால் உடனடியாக பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தலைமறைவாக இருக்கக்கூடிய, அதாவது இந்த பூட்டர் பவுண்டேஷனின் மற்றொரு சிஓவாக இருக்கக்கூடிய பதிவாளர் தங்கவேல், அதே போல இயக்குனர் சதீஷ், பேராசிரியர் ராம் கணேஷ் ஆகியோரும் உடனடியாக கைது செய்யப்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் உள்ளது.
நன்றி குமரேசன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உங்கள் Sun News சேனல் இப்போது வாட்ஸ்அப்பில். தமிழ்நாட்டின் முதன்மை செய்தி சேனலின் செய்திகள் ஒரு கிளிக்கில். சன் நியூஸின் அண்மை செய்திகள் அனைத்தையும் வாட்ஸ்அப் வழியாக உடனுக்குடன் அறிந்து கொள்ள QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.